வணக்கம் நண்பா, இது உங்கள் Kerala lottery guessing 7.5 channel. நீ பாருங்கள், 29/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 28/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 683, இன்றைக்கி 28ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 683. நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 683க்கு பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் நம்மளுக்கு கரெக்டாக ஒரு போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டாம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. அது பார்த்திங்கன்னா ஏசியில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. ஏசியில் தான் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்துச்சுன்பா. நம்ம எதிர்பார்த்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஆனால் எட்டாம் நம்பர் இன்றைக்கி வரும்னு நான் எதிர்பார்த்தது தான். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் போர்டு வைஸாக மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால இங்கே 8ம் இங்கே 8ம் கொடுத்துருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் நம்மளுக்கு எப்போதும் சொல்கிறது தான், 8 இல்லைனா இதுக்கு பவர் மூணாம் நம்பர் ஏதாச்சும் ஒன்று வந்துடும் அந்த போர்டில். சேமஸ் இந்த 3 நம்பர் ஒரு நம்பர் வந்துடணும். இல்லை அப்படின்னா அந்த நம்பருக்கு பவர் நம்பர் ஒரு நம்பர் அப்படியே பாஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே 8 பவர் 3 பார்த்தீங்கன்னா பாஸ் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. நம்ம எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா எட்டாம் நம்பர் தான் வந்து உள்ளே வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா 8க்கு பவர் மூணாம் நம்பர் பாஸ் ஆயிடுச்சு. எட்டாம் நம்பரும் வந்திருக்கு. ஆனால் போர்டு வைஸாக நம்மளுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சுன்பா. எட்டாம் நம்பர் வந்திருக்கு, போர்டு வைஸாக நம்மளுக்கு கிடைச்சது மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா அடுத்து 1 8 அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நம்ம பார்த்திங்கன்னா 6 8 3 8 அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. எட்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்திருக்கு. மிஸ் பண்ணிட்டோம். நம்ம பார்த்திங்கன்னா பாக்ஸில் பாருங்கள், 6 1 8 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து 6 8 3 அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம்னா நம்மளுக்கு சூப்பராக இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் இன்னைக்கு கிடச்சிருக்கணுன்பா. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து 6 8 ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 6 8 8 8 பார்த்திங்கன்னா கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவும் அந்த பாக்ஸ் வந்து 6 1 8 அப்படின்ற பாக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுதான் வந்து நம்மளுக்கு ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குது. ஸ்ட்ராங்காகவும் அந்த பாக்ஸை கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் 3 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும்னு நம்ம சொன்னது தான். நம்ம கண்டிப்பாக நம்ம வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது. அதில் எட்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தது தான். ஆனால் போர்டு வைஸாக எனக்கு வரல, உட்காரல. அதுதான் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னது வந்துருச்சு. எட்டாம் நம்பர் வந்துருச்சு. அது பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்துருச்சு. நான் ஏசியில் தான் எனக்கு கெஸிங்கில் கிடச்சிருந்தது. ஏசியில் வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
போர்டு வைஸாக நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆனால் 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பரும் வரும் அப்படின்னு சொன்னதில் நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துருச்சு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால தான் அந்த 3 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் சொன்னது. அது மாதிரி நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர், பவர் நம்பர், இதில் பார்த்திங்கன்னா 1க்கு போகிற 6, இந்த 6ஆம் நம்பர் தான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ட்ரா நம்பர்லேருந்து வெற்றி கிடச்சிருக்கு. ஓகேங்களா? 5 0 நம்மளுக்கு வரல. இந்த ட்ரா நம்பர்லேருந்து 1க்கு போகிற 6 அதுதான் வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது அப்படின்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணி சொல்லிகிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்துட்டுருக்குது நண்பா. டெய்லி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். நான் எடுத்து காட்டுறேன் எத்தனை நாள்லேருந்து பாஸ் ஆகிருக்கு அப்படின்றது. 18ஆம் தேதி நம்மளுக்கு வெற்றி கிடைக்கல, அதாவது ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து வரல. 19ஆம் தேதி பார்த்துக்குங்க. 19ஆம் தேதி டு இன்றைக்கி 28 ஆயிடுச்சு தேதி. ஓகேங்களா? இன்றைக்கி 28 ஆயிடுச்சு தேதி. 19ஆம் தேதி பாருங்கள், பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து 00 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? 00 வந்து பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து 19ஆம் தேதி 1 2 3வது நாள், அதுக்கப்புறம் 4, ஓகேங்களா, 5வது நாள், அதுக்கப்புறம் 6வது நாள், 7வது நாள், 8வது நாள், 9வது நாள், இன்னையோட 10வது நாள். 10 நாள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்துட்டுருக்கு நண்பா. நம்ம ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து தான் கனெக்ட் பண்ணி நம்ம ஸ்டார்டிங்லேருந்து சொல்லிகிட்ருக்கோம். ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வருது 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 அப்படின்றது நம்மளுக்கு கெஸ்ஸிங்லேயும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்தது. இதில் என்னென்னா நம்மளுக்கு 9 2 8 அப்படின்றது வந்து ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா 8ம் 2மே வந்து நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்தும் கிடச்சிருந்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் எது வரும் அப்படின்றது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருந்தது. இருந்தாலும் நான் 8ஆம் நம்பர் மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேன். அதனால தான் நம்மளுக்கு 8ஆம் நம்பர் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால இதை மட்டும் நம்மளுக்கு 2 போர்டில் கொடுத்துருந்தேன். இல்லைனா பாருங்கள், 2ஆம் நம்பரும் பார்த்தீங்கன்னா ஏபியில் தான் கிடச்சிருக்கு. இதை நான் கூட ஏபியில் கொடுத்துருக்கலாம். ஆனால் 8ஆம் நம்பர் தான் எனக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நான் ஏசியில் கொடுத்துருந்தேன். ஆனால் போர்டு வைஸாக மிஸ் ஆயிடுச்சுன்பா. நம்மளுக்கு வந்து ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துட்டுருக்குது. அதனால் ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து கனெக்ட் பண்ணி வின்னிங் எடுத்துக்கங்க. சரி பாருங்கள், 29/3/2024க்கான கேரளா லாட்ரிக்கான கெஸிங் கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் அப்டேட் எல்லாமே அதில் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு, அதாவது டிஆர்கேஎலுக்கெல்லாம் புக் பண்ணுறதுக்கு லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் ஃபுல் டீட்டெயில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. ஆடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி பாருங்கள், 29/3/2024க்கான Kerala லாட்டரிக்கான guessing பாருங்கள். நிர்மல் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 373. இந்த 373க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ட்ரா நம்பர்லேருந்தும் வரலாம், ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர்லேருந்தும் கெஸிங் எடுக்கலாம், ட்ரா நம்பர்லேருந்து ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர்லேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, வந்துட்டுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா 140 140 411 ஓகேங்களா. ரெண்டாவது ட்ரையல் நம்பர் பாருங்கள் 139476. ட்ரையல் நம்பரை வச்சு கெஸிங் எடுக்கிறவங்க எடுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான 2 நம்பருக்கான கெஸிங் நம்பர். நம்மளுக்கு 4 நம்பர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க. நான் அது விளக்கமும் சொல்லிட்டேன், அதுக்கான ஒரு விளக்கமும் நான் சொல்லிட்டேன். என்னென்னா 4 நம்பர் கொடுக்கும்போது உங்கள் கெஸிங்கில் எந்த நம்பர் இருக்குதோ அது போர்டு வைஸாக கனெக்ட் பண்ணி ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து 4 நம்பர் கொடுத்துருந்தேன். அதுலேருந்து ஸ்ட்ராங்காக எடுத்து தான் நான் அந்த பக்கெட்டு கொடுக்குறேன் ஓகேங்களா. அதுலேருந்து எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது சிங்கிளில் நான் எடுத்துகிட்டு வந்து இங்கிட்டு தான் கொடுக்குறேன். நான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது அதில் 8 நம்பர் வருது, நான் அது நான் பார்க்குறதில்ல. ஏன்னா நம்மளுக்கு சார்ட் கேசிங்கு அது போர்டு வைஸாக நம்மளுக்கு ட்ரிக் கேசிங்லாம் கிடைக்கும்போது நான் வந்து 2 கெஸிங் 3 கெஸிங்கில் கிடைக்கிறத வந்து கம்பேர் பண்ணி நம்மளுக்கு போர்டு வைஸாக கிடைக்கிறது, ஏசியில் கிடைச்சால் ஏபியில் கிடைக்கிறத அப்படி நம்ம வந்து கம்பேர் பண்ணி கொடுக்குறது தான் இந்த போர்டு வைஸாக அந்த 4 நம்பர் வருது ஓகேங்களா. பவரில் மிஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால பவரில் சேர்த்து நம்ம கொடுக்குறது. இதில் கொடுத்துருக்குமா. இப்போ இன்னொரு நம்பர் இப்போ 4 9ன்றது அடுத்து மூணாம் நம்பர் நம்மளுக்கு ஏ போர்டில் கிடச்சிருந்தது அப்படின்னா 3 8 அப்படின்னு நான் வந்து கொடுத்துருப்பேன். அது 4 நம்பர் ஆயிடுதுங்களா, அதுதான் வந்து ஜாஸ்தி ஆயிடுது. அது வந்து நிறைய பேர் வந்து இன்னும் ஒரு நம்பர் தான் கொடுக்கல, 2 நம்பர் தான் கொடுக்கல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு இந்த ஒரு 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராச்சும் வரும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இந்த நம்பரை கொடுக்குறேன் ஓகேங்களா. 3 நான் வந்து போர்டு வைஸாக மிஸ் ஆகிடக்கூடாது, ஒரு நம்பர் இல்லை 2 நம்பர் 3 நம்பருமே அதே போர்டில் பாஸ் ஆயிரும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் நான் வந்து 4 நம்பர் கொடுத்துட்டு இருந்தேன். அது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால சரி ஓகே, ஒரு நம்பர் பாஸ் ஆனால் போதும் அப்படின்ற மாதிரி நான் வந்து இப்போ கேசிங் எடுத்திருக்கேன் ஓகேங்களா. இந்த 2 நம்பர் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு நம்பர் தான் பாஸ் ஆகும், இல்லைனா 2 நம்பர் தான் பாஸ் ஆகும். அதுக்கு மேலெலாம் கண்டிப்பாக பாஸ் ஆக வாய்ப்பு ரொம்பவே கம்மி ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏபிசியில் 2 நம்பர் கெஸிங் பார்த்தீங்கன்னா 4 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5. இந்த 1 2 3 4 இந்த 4 நம்பரில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பராச்சும் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிசியில் எனக்கு சிங்கிள் போர்டில் கிடச்சிருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5. ரெண்டாம் நம்பர் ஒரு சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த 4 2 5 4 2 5லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும் ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா 4 5 பார்த்தீங்கன்னா 4 ஏ போர்ட்லேயும் 5ஆம் நம்பர் பிசிலையும் கிடச்சிருக்கு ஓகேங்களா. இதில் வந்து பிசிலையும் ஏ போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ட்ரிக்கில் வந்து பி போர்டில் கிடச்சிருக்கு. இருந்தாலும் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக பட்டால் எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏபிசி ஆல் போர்டுன்ற மாதிரி எதில் வேணாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால பி போர்டில் கொடுத்துருக்கேன் ஓகேங்களா.
எனக்கு தெரிஞ்சு பிசி இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாம் நம்பர் வந்தால் பிசியில் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டாம் நம்பர் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் 4 அது நம்மளுக்கு சொல்லியாச்சு. நாலாம் நம்பர் அதே தான் நம்மளுக்கு சேமஸ் அதே தான் கொடுத்துட்டோம். 4 5 அதே இது ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 5 4 3 4 8 4 1 1 8 1 3. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக போடுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். 6 முன்னாடி பார்த்தீங்கன்னா 9 நம்பர் கொடுத்துட்டு இருந்தேன்னு நினைக்கிறேன். 9 செட்டு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 6 செட்டு கொடுத்துருக்கேன். இன்னமும் கம்மி பண்ணிடுவோம். நல்ல ஒரு கெஸிங் கிடைக்க கிடைக்க பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஒரு 4 செட்டிலேருந்து நம்மளுக்கு ஒரு செட்டு பாஸ் ஆகிற மாதிரி கொண்டு வந்து தர்றேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 4 6 5 1 3 9 4 3 0 4 8 0 4 9 2 1 5 0. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4 3 0 4 6 5. அடுத்து பார்த்தீங்கன்னா all bored guessing number கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 4 5 4 5லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் ஆனால் ரெண்டாம் நம்பர் வந்துடணும்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் நம்மளுக்கு கெஸ்ஸிங்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு 4 to 4 இல்லைனா 5 இந்த 2 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 4 5 இதுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து கொடுத்துருக்கேன். இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரணும். ஓகேங்களா? இந்த 4 2 5 இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் அந்த 4 2 5ல் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் வந்து 4 5. ஓகேங்களா? இதுலேயும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பர் தெரிஞ்சால் ஒரு நம்பர் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட கெஸ்ஸிங். அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ரா நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா draw number power number, draw நம்பருக்கு பவர் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 8 3 8ம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நிமிஷம் இருங்க. பி போர்டில் வந்து 3 8 திரும்பவும் ரிட்டன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. 3 8 பார்த்தீங்கன்னா பி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆமாம், மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா 3 8 பார்த்தீங்கன்னா பி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? 3 3க்கு பவர் 8 பி போர்டில். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் வந்திருக்கு. 3ஆம் நம்பர் போர்டு வைஸாக மாறி கூட பி போர்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Draw number power number compare பண்ணி பார்க்கும்போது 3 3க்கு பவர் 8 இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஸ்ட்ராங்காக படுது. அதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ஆல்ரெடி வந்ததுனால நாளைக்கு 3ஆம் நம்பர் இதுக்கு வரலாம். ஏன்னா போர்டு வைஸாக மாறி வரலாம். 7 7க்கு பவர் 2 7 7க்கு பவர் 2 தான் நம்மளுக்கு எதில் வேணாலும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிசியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 7 7க்கு பவர் 2 ரெண்டும் பார்த்தீங்கன்னா பிசியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? Draw number power number compare பண்ணும்போது அதுலேருந்து ஏன்னா நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துட்டு இருக்குது. ட்ரா நம்பர் இல்லைனா ட்ரா நம்பருக்கு பவர் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்துட்டு இருக்குது. அதையும் கம்பேர் பண்ணி தான் நம்ம வந்து டெய்லி கெஸிங் சொல்லிகிட்ருக்கோம். ஃபாலோவர்ஸுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன்.
அது ஆடியோ கேட்டால் டெய்லி நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கேன். Draw number, draw number, power number வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது ட்ரையல் நம்பர், ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் நம்மளுக்கு சொன்ன மாதிரி ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகேங்களா? ஏழாம் நம்பர் நம்மளுக்கு பிசியில் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? நான் ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா திரும்பவும் ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக படுது. அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா திரும்பவும் ஏ போர்டில் வருமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு. ஆறாம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆனால் ஏ போர்டில் தான் வந்து ஸ்ட்ராங்காக திரும்பவும் படுது. ஓகேங்களா? கிடச்சிருக்குது ஏ போர்டில் தான் கிடச்சிருக்கு ஆறாம் நம்பர். 4 7 6 இந்த 3 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வந்துட்டுருக்குது. 10 நாள் வந்து ரெண்டாவது ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்திருக்குது. ஓகேங்களா? ட்ரையல் நம்பர் இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக படுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்டேட் எல்லாமே அதில் தான் பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா டிஆர்கேயில் எதுக்கும் புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் தான் நான் வந்து அப்டேட் எல்லாமே கொடுத்துருக்கேன். டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.